அருமையானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தை நான் இடத்திலே கொண்டு வருகிறேன். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஐந்திலே பத்தொன்பதாம் வசனம் இப்படியாக சொல்கிறது, அவர் தமது பயந்தவர்களுடைய விருப்பத்தின்படி செய்து அவர்கள் கூப்பிடுதலை கேட்டு அவர்களை ரட்சிக்கிறார். அப்ப ஆண்டவரை குறித்து ஒரு தெளிவு இங்க கிடைக்குது பாருங்க. இப்ப ஆண்டவரை குறித்த ஒரு சரியான தெளிவு இருக்கும்னா நம்ம வாழ்க்கை நிம்மதியா இருக்கும். இன்னைக்கு ஏன் நிம்மதியில்லா வாழ்க்கை இருக்குன்னா, கர்த்தரை குறித்த தெளிவு இல்லை. கர்த்தர் யார், அவர் என் தகப்பன், அதுவே நமக்கு புரியுறது இல்லை. அவர் பரலோக தேவன் அப்படின்னு நினைச்சிடறோம். பரலோக தேவன் தான். ஆனால் அந்த பரலோக தேவன் யார்? என் பரம தகப்பன். அப்ப ஆண்டவரை குறித்த ஒரு சரியான வெளிப்பாடு அவசியமா இருக்கு பாருங்க. இங்க என்ன போட்டிருக்குன்னா, அவர் தமக்கு பயந்தவர்களுடைய விருப்பத்தின்படி செய்து. அப்ப தேவனை குறித்த ஒரு வெளிப்பாடு என்ன நமக்கு வேணும்னா, என் விருப்பத்தின்படி அவர் செய்கிற கர்த்தர். அப்ப நீங்க நீங்க இதை புரிஞ்சுக்கோங்க, ஆண்டவர் உங்க விருப்பத்தின்படி செய்ய உண்மை உள்ள தேவன். உங்க விருப்பத்தை நிறைவேற்ற அவர் போதுமானவராயிருக்கிறார். என்னோட ஆசை ரொம்ப பெருசா இருக்கு, அதெல்லாம் நடக்குமா அப்படின்னு நீங்க நினைக்க தேவையில்லை. ஏன்னா விருப்பத்தை கொடுக்கிறதே கர்த்தர், அது செய்தியை கொடுக்கிறவரும் கர்த்தர். அப்ப உங்க விருப்பத்தின்படி செய்ய உங்கள் தகப்பன் ஆவலாய் ரெடியா அப்படி இருக்கிறாரு. என் புள்ள ஆசைப்பட்டான், அந்த அவர் செஞ்சே ஆகணும் அப்படின்னு அவர் ரெடியா இருக்கிறார். அப்ப தேவனை குறித்த ஒரு வெளிப்பாடு அவசியம். என்னன்னா, அவர் என் விருப்பத்தின்படி செய்கிறவர். அடுத்து என்ன போட்டிருக்கு? விருப்பத்தின்படி செய்து அவர்கள் கூப்பிடுதலை கேட்டு. அப்ப என் ஜெபத்தை கர்த்தர் கேட்கிறான்ற ஒரு உறுதி இருக்கணும் பாருங்க. நீங்க நமக்கு நிறைய பேருக்கு என்ன டவுட் ஆயிடுதுன்னா, ஆண்டவர் என் ஜெபத்தை கேட்கல, கேட்பாரா கேட்க மாட்டாரா, இது ஆண்டவர் சித்தமா சித்தம் இல்லையா? அப்ப நமக்குள்ளே ஒரு குழப்பம் இருக்கு பாருங்களேன். இப்ப ஒரு குழந்தை அப்பாட்ட போய் பேசினா அப்பா கேட்பாரு, குழந்தைக்கு என்ன வேணுமோ அப்பா செய்வாரு. அப்ப நீங்க நான் சொல்றேன், பரம தகப்பன் உங்கள் விருப்பத்தின்படி செய்வார். உங்கள் கூப்பிடுதலை கேட்கிற கர்த்தர் இவர். நீங்க கூப்பிட்டீங்கன்னா அவர் அதை கேட்டு பதிலளிப்பார். நீங்க கூப்பிடும் பொழுது அவருடைய செவிகள் அடைக்கப்படுவதில்லை, திறந்திருக்கிறது. என் புள்ள வரான், என் பையன் வரான், என் புள்ள வரா, அவர் ஆவலா இருக்கிறார். கூப்பிடுதலை கேட்கிற கர்த்தர். எனவே இனிமே உங்க ஜெபத்தை கர்த்தர் கேட்பாரான்ற ஒரு கேள்வி உங்களுக்கு கூடாது. என் ஜெபத்தை கர்த்தர் கேட்டு எனக்கு பதிலளிப்பார் என்கிற உறுதி இருக்க வேண்டும். அடுத்து போட்டிருக்கு, கூப்பிடுதலை கேட்டு அவர்களை ரட்சிக்கிறார். இந்த தேவன் ரட்சிக்கிற தேவன். பாருங்க, ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா காப்பாத்துறதுக்கு மனுஷன் வரமாட்டான். நம்பின மனிதர்கள் கூட கைவிடலாம். ஆனால் இந்த தேவன் நம்பத்தக்கவர்.
தம்மை நம்பி வந்த ஒவ்வொருவரையும் ரட்சிக்க போதுமானவரிலும் அதிகமானவர், உண்மையுள்ள தேவன், வார்த்தைக்கு உண்மையுள்ள தேவன். அவர் இன்று ரட்சிக்கிற தேவனாய் வாழ்க்கையிலே வெளிப்படுவார். அப்ப தேவனை குறித்த மூன்று வெளிப்பாடுகள் இன்று நமக்கு அவசியம். ஒன்று என்ன? அவர் என் விருப்பத்தின்படி செய்வார். இரண்டாவது, என் கூப்பிடுதலை கேட்பார். மூணாவது, என்னை ரட்சிப்பார். அப்போ நீங்க எந்த பிரச்சனையில இருந்தாலும் நான் சொல்றேன், உங்களை ரட்சிப்பார். அவர் உங்கள் கூப்பிடுதலை கேட்கிற கர்த்தராய் உங்களுக்கு பதிலளித்து உங்களை ரட்சிப்பார். உங்கள் விருப்பத்தின்படி உங்களுக்கு செய்வார். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.